இந்த சட்டம் நிறைவேற்றுவதற்கு முழுக்க முழுக்க காரணமாக இருந்தவர் இந்த எடப்பாடி பழனிசாமி. அதை இஸ்லாமியர்கள் மறுக்க மாட்டார்கள். இவர் சட்டமன்றத்தில் பேசும் பொழுது இந்தியாவில் எந்த முஸ்லிம்கள் இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தால் பாதித்திருக்கிறார்கள் என கேள்வி எழுப்பினார்.
இதனால் யார் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க சொல்லுங்க, நாங்க தீர்வு வாங்குறோம். தமிழ்நாட்டில் வாழ்கின்ற தமிழ் மண்ணில் பிறந்த எந்த சிறுபான்மை மக்கள் பாதிக்கிறார் என்று சுட்டி காட்டுங்க.
நிச்சயமாக இந்த குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்டது என்று சொன்னால் நாடு முழுவதும் மாநிலம் முழுவதும் பல்வேறு இடங்களில் மீண்டும் தொடர் போராட்டங்கள் நடைபெறும். அந்த தொடர் போராட்டங்கள் நிச்சயமாக மிகப்பெரிய அளவிற்கு ஒரு புரட்சியை ஏற்படுத்தும். இந்த போராட்டத்திற்கு இந்த இஸ்லாமியர்கள் வீதியில் இறங்கி போராடும் பொழுது ஒருங்கிணைந்து தோள் கொடுத்து போராடுவதற்கு மற்ற இந்து சகோதரர்களும் தயாராக இருக்கிறார்கள் என்பதை இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை பிஜேபி நடைமுறைப்படுத்தினால் அது தெல்ல தெளிவாக வெளிக்காட்டக்கூடிய வகையில் அமையும். இன்றைய செய்தியும் சிந்தனையும் என்கின்ற தலைப்பில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல், கடந்த சில தினங்களுக்கு முன்பு பிஜேபியின் இணையமைச்சராக இருக்கக்கூடியவர் ஏழு தினங்களில் caa என்று சொல்லக்கூடிய இந்திய குடியுரிமை திருத்த சட்டத்தை நாங்கள் நாடு முழுவதும் கொண்டு வரப்போகிறோம் என சொல்லியிருக்கின்றார். உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷாவும் caa என்று சொல்லக்கூடிய குடியுரிமை திருத்த சட்டத்தை யார் எதிர்த்தாலும் நாங்கள் கொண்டு வந்தே தீருவோம் என சூளுரைத்திருக்கின்றார். இந்த குடியுரிமை சட்ட திருத்தத்தை சொல்லி மக்களிடத்தில் மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி அதன் மூலம் அரசியல் ஆதாயம் தேடுவதற்கு பிஜேபி முயற்சிக்கிறது என்பதை இன்றைக்கு தெல்ல தெளிவாக அவர்களுடைய நடவடிக்கைகள் காட்டுகின்றன. சமீப காலமாக பார்த்தோம் என்று சொன்னால் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபிக்கு மிகப்பெரிய தோல்வி கிடைக்கும் என வட இந்தியாவில் இருக்கக்கூடிய முன்னணி பத்திரிகைகளும் தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு முன்னணி ஊடகங்களும் கருத்து கணிப்புகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. ராகுல் காந்தி தென்னிந்தியாவில் நடைபயணம் செய்த பிறகு கர்நாடகா, தெலுங்கானா போன்ற வடமாநிலங்களில் மிகப்பெரிய புரட்சி ஏற்பட்டு மிகப்பெரிய எழுச்சி ஏற்பட்டு காங்கிரசுக்கு மக்களிடத்தில் நல்ல வரவேற்பு கிடைக்க தொடங்கியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்திய என்கின்ற அந்த கூட்டணியின் மூலம் அனைத்து கட்சிகளையும் ஒருங்கிணைத்து நாட்டில் மாநில கட்சிகளின் சுய உரிமையை பாதுகாத்திட இந்த இந்தியா கூட்டணி பலனளிக்கும் என்கின்ற எண்ணத்தில் இந்த கூட்டணி தொடங்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் பிஜேபியை மீண்டும் ஆட்சிக்கு வரவிடாமல் தடுப்பதற்கு நாங்கள் நாடாளுமன்ற தொகுதி பங்கீட்டில் எந்த சலுகைகளையும் செய்து கொள்வதற்கு விட்டுக் கொடுப்பதற்கு நாங்கள் தயார் என்கின்ற நிலையில் காங்கிரசும் கீழே இறங்கி வந்திருப்பது பல்வேறு கருத்து ஆய்வாளர்களிடத்தில் வரவேற்பை பெற்றிருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த பிஜேபி அரசாங்கம் கடந்த பத்தாண்டுகளில் மாநில சுயாட்சி உரிமைகளை பறிக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளையும் செய்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தென் மாநிலங்களுக்கு அந்த வரி விதிப்பு மூலம் கிடைக்கக்கூடிய தொகையை வட மாநிலங்களுக்கு பயன்படுத்தி அவர்கள் ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு பிஜேபி எங்கெல்லாம் ஆட்சி செய்கிறதோ அங்கெல்லாம் அந்த மாநிலங்களுக்கு அதிக தொகையை ஒதுக்கீடு செய்வது மாநில கட்சிகளுக்கிடையே மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இதனால் மாநில கட்சிகள் அந்த மாநிலங்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகளை கூட செய்ய முடியாமல் மக்களுடைய கோரிக்கைகளை கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாத நிலைக்கு மாநில கட்சிகள் தள்ளப்பட்டிருக்கின்றன. இந்த ஆதங்கங்கள் எல்லாம் ஒன்று கூடிதான் இந்தியா கூட்டணி என்கின்ற ஒரு மகா கூட்டணியை உருவாக்கியது. இதுவெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பிஜேபிக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தியது. நிச்சயமாக வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து கட்சிகளும் ஒருங்கிணைந்து பிஜேபியை தோற்கடித்து விடுவார்கள் என்கின்ற கருத்து மேலோங்கி இருக்கக்கூடிய தருணத்தில் தான் மோடி என்ன செய்கிறார் என்று சொன்னால், இந்த ராமர் கோவில் திறப்பை வைத்து அதன் மூலம் அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக அந்த கட்சி பல்வேறு கட்ட முயற்சிகளை செய்தது. நாடு முழுவதும் இது ஒரு ஆன்மீக நிகழ்ச்சியாக இருந்த போதிலும் இதை ஒரு அரசியலாக மாற்றி அதன் மூலம் ஆதாயம் தேடுவதற்கு பல்வேறு வகையில் தங்களுடைய அதிகாரத்தை இந்த பிஜேபி அரசாங்கம் பயன்படுத்தியது. ஆனால் மக்களிடத்தில் அதற்கு தகுந்த ஆதரவு கிடைக்கவில்லை, வரவேற்பு கிடைக்கவில்லை. இது ஒரு ஆன்மீக நிகழ்வு. ராமர் கோயில் என்பது பாபர் மசூதி என்கின்ற ஒன்றை இடித்து விட்டுத்தான் ராமர் கோயில் கட்டப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் சகிப்புத்தன்மையோடு இருக்கிறார்கள், அவர்கள் இதை விட்டுக் கொடுத்திருக்கிறார்கள், அவர்களுடைய பெருந்தன்மையை நாங்கள் மதிக்கிறோம் என ஒட்டுமொத்த இந்துக்களும் அதை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய தருணத்தில் பிஜேபியின் இந்த முயற்சியும் தோல்வியை சந்தித்திருக்கிறது. ராமர் கோயில் மூலம் ஆதாயம் தேடுவதும் தோல்வி கிடைத்த நிலையில்தான் ஞானவாபி பள்ளிவாசல் பிரச்சனையை கையில் எடுக்கிறார்கள். எப்படி பாபர் மசூதி பிரச்சனை கையில் எடுத்து அரசியல் ஆதாயம் தேடினோமோ அதுபோல இந்த ஞானவாபி பள்ளிவாசல் பிரச்சனையை கையில் எடுப்பதன் மூலம் நாடு முழுவதும் கலவரத்தை உண்டு பண்ணுவது அல்லது மக்களிடத்தில் ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுவது, அதன் மூலம் அரசியல் ஆதாயம் தேடுவது, வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் இந்து மக்களை ஒன்றிணைப்பதற்கு இதை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தலாம் என பிஜேபி திட்டமிட்டது. ஆனால் அதற்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான இந்து மக்கள் மிக கடுமையாக தன்னுடைய எதிர்ப்பினை தெரிவித்திருக்கிறார்கள். பாபர் மசூதியின் மூலம் நீங்கள் ஆடிய அரசியல் ஆட்டத்தை நாங்கள் பார்க்கிறோம், மீண்டும் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய மக்களிடத்தில் பிரிவினை நீங்கள் உண்டாக்க முடியாது என்பதை இந்து மக்களே தெல்ல தெளிவாக பல்வேறு அரசியல் பிரமுகர்கள் கடுமையாக சாடி இருக்கக்கூடிய தருணத்தில் அதுவும் அவர்களுக்கு தோல்வியை சந்தித்திருக்கிறது. இது போன்ற தருணத்தில் தான் ஏதாவது செய்தாக வேண்டும். வட மாநிலங்களிலும் தென் மாநிலங்களிலும் இருக்கக்கூடிய ஊடகங்கள் தொடர்ச்சியாக வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி படுதோல்வியை சந்திக்கக்கூடிய நிலையில் இருக்கிறது என்ற கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கக்கூடிய தருணத்தில் தான் திடீரென அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், இந்த caa என்கின்ற குடியுரிமை திருத்த சட்டத்தை ஏழு நாட்களில் நாங்கள் நாடு முழுவதும் கொண்டு வரப்போகிறோம் என்கின்ற ஒரு செய்தியை அறிவித்திருக்கிறார்கள். இதன் மூலம் எப்படி அரசியல் ஆதாயம் தேடுவார்கள் என்று சொன்னால், இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை இரண்டாயிரத்தி இருபதில் இவர்கள் கொண்டு வர முயற்சித்த பொழுது நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் இஸ்லாமியர்களோடு இணக்கமாக இருக்கக்கூடிய இந்து சகோதரர்களும் வீதியில் இறங்கி போராடியதன் விளைவாக பல்வேறு மாநிலங்கள் ஸ்தம்பித்து போன, பல்வேறு மாநிலங்களில் மிக கடுமையான நெருக்கடி ஏற்பட்டது. அப்படிப்பட்ட தருணத்தில் இந்த குடியுரிமை திருத்த சட்டம் அப்போது கைவிடப்பட்டது. எப்படி விவசாய பிரச்சனை கையில் எடுத்து தொடர்ச்சியாக விவசாயிகள் அந்த வேளாண்மை திருத்த சட்டத்தை திரும்ப வர வேண்டும் என போராடினார்களோ, அப்படி போராட்டத்தின் விளைவாக அந்த திருத்த சட்டம் கைவிடப்பட்டது. ஆனால் இந்த பிஜேபி அரசாங்கம் குடியுரிமை திருத்த சட்டத்தை பொறுத்தவரை அதை கைவிடாமல் அதை பாதுகாப்பதற்காக ஆறு மாதத்திற்கு ஒரு முறை நாடாளுமன்றத்தில் கால அவகாச நீடிப்பை பெற்றுக்கொண்டு வந்து தேர்தல் வரக்கூடிய இந்த தருணத்தில் நாங்கள் ஏழு தினங்களில் இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தப் போகின்றோம், இதனால் நாட்டில் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அதை நாங்கள் எதிர்நோக்குவோம் என சொல்லி இஸ்லாமியர்களை வீதிக்கு கொண்டு வந்து அவர்கள் போராட்ட களத்தில் நிற்கும் பொழுது இஸ்லாமியர்கள் பாருங்கள் இப்படி ஒரு போராட்ட களத்தில் நிற்கிறார்கள், இந்து மக்களுக்கு எதிராக திரள்கிறார்கள் என்கின்ற ஒரு கருத்தை மக்களிடத்தில் விதைத்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக இந்து மக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய முயற்சியை இன்றைக்கு இந்த பிஜேபி அரசாங்கம் கையில் எடுத்திருப்பதுதான் ஏழு நாட்களில் குடியுரிமை திருத்த சட்டம் நடைமுறைக்கு வரும் என கூறியிருப்பது. இவர்கள் ஏழு நாட்களில் இந்த சட்டத்தை கொண்டு வந்தார்கள் என்று சொன்னால் அதை நடைமுறைப்படுத்துவதற்கு மாநிலங்கள் தயாராக இருக்கிறதா என்றால், எங்கெல்லாம் பிஜேபி அரசாங்கம் ஆட்சி செய்கிறதோ அந்த மாநிலங்களை தவிர இந்தியாவில் இருக்கக்கூடிய பதினேழு மாநிலங்கள் நாங்கள் ஒருபோது குடியுரிமை திருத்த சட்டத்தை எங்களுடைய மாநிலங்களில் நாங்கள் நடைமுறைப்படுத்த மாட்டோம் என இவர்கள் சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். இப்போது கூட இவர்களுடைய அறிவிப்புக்கு பிறகு மேற்கு வங்கத்தின் மம்தா பானர்ஜி, கேரளாவின் முதலமைச்சர், தமிழகத்தின் முதலமைச்சர், கர்நாடக முதலமைச்சர் போன்றவர்கள் மிக கடுமையாக கண்டனத்தை தெரிவித்து நாங்கள் ஒருபோதும் இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை நாங்கள் திரும்ப எங்களுடைய மாநிலத்தில் கொண்டு வர மாட்டோம் என உறுதியாக அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட தருணத்தில் இதை பிற மாநிலங்களில் கொண்டு வர முடியாது என தெரிந்தும் நாங்கள் ஏழு நாட்களில் இதை மீண்டும் சட்டமாக்கப் போகிறோம் என பிஜேபி சொல்லி இருப்பது எதை காட்டுகிறது என்று சொன்னால், அவர்களுக்கு நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய தோல்வி கிடைக்கப் போகிறது என்கின்ற பயத்தை வெளிப்படுத்துவதாகத்தான் இருக்கிறது. இப்படிப்பட்ட தருணத்தில் இந்த caa என்பது நிச்சயமாக இஸ்லாமியர்களை மட்டுமல்ல, இலங்கையிலிருந்து வந்து இந்திய தமிழகத்தில் பல ஆண்டுகளாக இருக்கக்கூடிய அகதிகள் இருக்கிறார்களே அவர்களுக்கும் மிக கடுமையாக எதிர்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. பல நாடுகளில் வரக்கூடிய அகதிகளில் இஸ்லாமியர்களையும் தமிழர்களையும் தவிர பிறர்களுக்கு குடியுரிமை வழங்கப்படும். ஆனால் இஸ்லாமியர்களுக்கும் இலங்கையிலிருந்து வரக்கூடிய தமிழர்களுக்கும் குடியுரிமை வழங்கப்படாது என்று இந்த திருத்த சட்டம் சொல்கிறது. இவர்கள் நடைமுறைப்படுத்த போகிறார்கள் என்று சொன்னால் இவர்கள் யாரை குறிவைக்கிறார்கள் என்று சொன்னால், தமிழகத்தில் இருக்கக்கூடிய இலங்கை தமிழர்களையும் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியாவிற்கு வரக்கூடிய இஸ்லாமியர்களையும் குறிவைத்து இந்த திருத்த சட்டத்தை கொண்டு வர இருக்கிறார்கள். இது ஒட்டுமொத்த இந்தியாவிலும் குழப்பத்தை ஏற்படுத்தி அரசியல் ஆதாயம் தேடக்கூடிய முயற்சியாகவே இது பார்க்கப்படுகிறது. இதே தருணத்தில் தமிழகத்தை பொறுத்தவரை இந்த குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு ஆதரவளித்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்போது அதிரடியாக ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். என்ன கூறியிருக்கிறார் என்று சொன்னால், இந்த குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு ஆதரவளித்ததற்கு முழுக்க முழுக்க காரணம் இப்போது கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறாரே ஓபிஎஸ், இவர்தான் முழுக்க முழுக்க காரணம். இவருடைய அழுத்தத்தின் காரணமாகத்தான் நாங்கள் அன்றைக்கு அந்த சட்டத்தை நாங்கள் ஆதரித்தோம் என இன்றைக்கு தெல்ல தெளிவாக கூறியிருக்கின்றார். நிச்சயமாக இந்த சட்டம் நிறைவேற்றுவதற்கு முழுக்க முழுக்க காரணமாக இருந்தவர் இந்த எடப்பாடி பழனிசாமி. அதை இஸ்லாமியர்கள் மறுக்க மாட்டார்கள். இவர் சட்டமன்றத்தில் பேசும் பொழுது இந்தியாவில் எந்த முஸ்லிம்கள் இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தால் பாதித்திருக்கிறார்கள் என கேள்வி எழுப்பினார்.
இதனால் யார் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க சொல்லுங்க, நாங்க தீர்வு வாங்குறோம். தமிழ்நாட்டில் வாழ்கின்ற தமிழ் மண்ணில் பிறந்த எந்த சிறுபான்மை மக்கள் பாதிக்கிறார் என்று சுட்டி காட்டுங்க, நாங்க அதுக்கு பதில் சொல்றோம். அதை விட்டுட்டு மக்களை ஏமாத்தி நாடகமாடி தவறான அவதூறான செய்தி சொல்லி இன்றைக்கு ஒரு நல்ல அமைதியா வாழ்கின்ற அந்த மாநிலத்துல இன்றைக்கு குந்தா ஏற்பட்ட நிலையில ஏற்பட்டு இருக்கீங்களா என்ன சொல்லுங்க, யார் பாதிச்சிருக்கிறா விளக்கம் சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன்.
சார், கூட்டணி தர்மத்துக்காக தான் இந்த மசோதாவுக்கு சட்டத்துக்கு நாங்க அ, அனுமதி வழங்கணும், ஒப்புதல் வழங்கணும்னு பாமக சொல்லியிருக்காங்க, உங்க கூட்டணி இருக்கவங்க. இப்ப அதிமுகவும் அதே நிர்பந்தத்தினாலதான் கொடுத்தாங்க.
அப்படியெல்லாம் கிடையாது, நிர்பந்தம்லாம் கிடையாது. நிர்ப நான் தான் தெளிவாக சொல்லியிருக்கேனே, மீண்டும் மீண்டும் தெளிவாகப்படுத்துகிறேன். இந்தியாவில் வாழ்கின்ற இந்தியர்களுக்கு இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தின் மூலமாக எவ்வித பாதிப்பும் கிடையாது, எவ்வித பாதிப்பும் கிடையாது, எவ்வித பாதிப்பும் கிடையாது. அது தெளிவாக நாங்கள் சொல்லியிருக்கிறோம்.
இந்த திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்ட அசாமில் ஆளுநராக இருக்கக்கூடிய ஒரு முஸ்லிமே குடியுரிமை இல்லை என்கிற நிலைக்கு தள்ளப்பட்டதை இந்த எடப்பாடி பழனிசாமியை அறிவார் என்பதை யாரும் மறுக்க முடியாது. அப்படி இருக்கக்கூடிய தருணத்தில் யார் முஸ்லிம்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என கேள்வி எழுப்பி இந்த குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு நாங்கள் ஆதரவு அளிப்போம் என மிக கடுமையாக சட்டமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி பேசியதை இஸ்லாமியர்கள் யாரும் மறுக்க மாட்டார்கள், மறக்கவும் மாட்டார்கள். அப்படிப்பட்ட இந்த தருணத்தில் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமியே நான் செய்தது தவறுதான், ஓபிஎஸ் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாகத்தான் இதை நான் செய்தேன் என கூறியிருக்கின்றார். இந்த எடப்பாடி எப்படி இந்த கட்சியின் நிறுவனராக முக்கிய தலைவராக இருந்த அம்மை ஜெயலலிதா அவர்கள் மோடியா லேடியா என எப்படி சவால் விட்டாரோ அதுபோல இந்த எடப்பாடி நான் மோடியா இல்லை எடப்பாடியா என பார்ப்போம் என சவால் விட்டு நான் இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை ஆதரித்தது தவறுதான், அதற்காக சிறுபான்மை மக்களிடத்தில் நான் மன்னிப்பை கேட்கிறேன் என பகிரங்கமாக இவர் அறிவிக்க தயாரா என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அரசியல் நாடகத்திற்காக நடக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் சிறுபான்மை வாக்குகளை பெறுவதற்காக, அடுத்த சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் ஆட்சியை பிடிப்பதற்காக எடப்பாடி ஆடக்கூடிய நாடகத்தை இஸ்லாமியர்கள் நம்ப தயாராக இல்லை. நீங்கள் உண்மையிலே சிறுபான்மையினரை நம்பக்கூடியவர்களாக, சிறுபான்மையினரை ஆதரிக்கக்கூடியவராக இருக்கிறீர்கள் என்று சொன்னால் பகிரங்கமாக மோடியை எதிர்த்து இந்த திருத்த சட்டத்தை ஆதரித்தது தவறுதான், இதை ஓபிஎஸ் நெருக்கடி கொடுத்ததால் நான் ஆதரித்தேன், இதற்காக நான் சிறுபான்மை மக்களிடத்தில் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கிறேன் என்று எடப்பாடி சொன்னாலே ஒழிய எடப்பாடியை நம்புவதற்கு இஸ்லாமியர்கள் தயாராக இல்லை என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக இந்த சிறுபான்மையினர் பாதிப்பு என்பது ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியருக்கும் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. நிச்சயமாக இந்த குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்டது என்று சொன்னால் நாடு முழுவதும் மாநிலம் முழுவதும் பல்வேறு இடங்களில் மீண்டும் தொடர் போராட்டங்கள் நடைபெறும். அந்த தொடர் போராட்டங்கள் நிச்சயமாக மிகப்பெரிய அளவிற்கு ஒரு புரட்சியை ஏற்படுத்தும். இந்த போராட்டத்திற்கு இந்த இஸ்லாமியர்கள் வீதியில் இறங்கி போராடும் பொழுது ஒருங்கிணைந்து தோள் கொடுத்து போராடுவதற்கு மற்ற இந்து சகோதரர்களும் தயாராக இருக்கிறார்கள் என்பதை இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை பிஜேபி நடைமுறைப்படுத்தினால் அது தெல்ல தெளிவாக வெளிக்காட்டக்கூடிய வகையில் அமையும். நிச்சயம் எப்படி ராமர் கோயில் பிரச்சனையில் தோல்வியை சந்தித்தார்களோ, அதே போல ஞானவாவி பிரச்சனையில் எப்படி தோல்வியை சந்தித்தார்களோ, அதுபோல இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்தார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக பிஜேபி மிகப்பெரிய தோல்வியை சந்திப்பார்கள். இந்த திருத்தம், இந்த புரட்சி அவர்களுக்கு வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் மரண அடியை கொடுக்கும். பல்வேறு நாடாளுமன்ற தொகுதிகளை அவர்கள் இழக்கக்கூடிய நிலை ஏற்படும். நிச்சயம் அதை இந்த இந்திய மக்கள் செய்து காட்டுவார்கள் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது என்று கூறி இந்த செய்தியும் சிந்தனையும் நிகழ்ச்சியை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.